வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் இரட்டை இலை மலரும் அல்லது உதயசூரியன் உதிக்கும். மூன்றாவது கட்சிக்கு வாய்ப்பே இல்லை. 50 வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் வந்த கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பை தவிடு பொடியாக்குமா நடிகர் விஜயின் இளைஞர் கூட்டம்? உங்கள் கருத்து கணிப்பு இபிஎஸ்க்கோ அல்லது ஸ்டாலினுக்கோ சாதகமாக இருக்கலாம். ஆனால் அந்த பெட்டிக்குள்ளே விழப்போகிற ஒவ்வொரு இளைஞனோட ஓட்டும் நடிகர் விஜய்க்கான தீர்ப்பாகத்தான் இருக்குங்கிற இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal களம் தற்போது ஒரு மிகப்பெரிய வரலாற்று மாற்றத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக உதயசூரியனா அல்லது இரட்டை இலையா என்ற இருமுனை போட்டிக்குள்ளேயே சுழன்று கொண்டிருந்த தமிழக அரசியலில் தற்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய அதிர்வலையை உருவாக்கி உள்ளது. சமீபத்தில் 50 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்களிடம் நடத்தப்பட்ட சில கருத்து கணிப்புகள் இப்போதும் திராவிட பேரியக்கங்களின் செல்வாக்கு குறையவில்லை என்றும் பாரம்பரிய வாக்காளர்கள் இப்போதும் பழைய சின்னங்களுக்கே முக்கியத்துவம் அளிப்பார்கள் என்றும் கூறுகின்றன. ஆனால் இந்த கருத்து கணிப்புகள் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துவிட்டன. அதுதான் தமிழகத்தின் இளைஞர் சக்தி. நடிகர் விஜயின் வருகை என்பது வெறும் ஒரு நடிகரின் அரசியல் பிரவேசம் மட்டுமல்லாமல் அது பல ஆண்டுகளாக நிலவி வந்த அரசியல் பைனரி முறையை உடைப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. 2026 தேர்தலை பொறுத்தவரை சுமார் 1.5 கோடிக்கும் அதிகமான இளம் வாக்காளர்கள் முடிவை தீர்மானிக்கும் சக்தியாக இருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்கள் நீண்டகால அரசியல் விசுவாசத்தின் அடிப்படையில் வாக்களிக்கலாம். ஆனால் தற்போதைய இளைஞர்கள் வேலைவாய்ப்பு, ஊழலற்ற நிர்வாகம் மற்றும் ஒரு புதிய மாற்றத்தை விரும்புகின்றனர். இந்த எதிர்பார்ப்பு தான் நடிகர் விஜயின் மிகப்பெரிய பலமாக உருவெடுத்துள்ளதுன்னே சொல்லலாம். நடிகர் விஜயின் தவெக தனது உள்கட்சி ஆய்வுகள் மூலம் சுமார் 30% அதிகமான வாக்கு வங்கியை 2026 அறுவடை செய்ய முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளது. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுமே நடிகர் விஜயின் வருகையை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முயன்றாலும் விஜய் தனது தனித்துவமான நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளார். இறுதியாக, கருத்து கணிப்புகள் என்பது அந்த நேரத்தில் மட்டுமே எடுக்கப்படும் ஒரு மாதிரி மட்டுமே. ஆனால் தேர்தல் என்பது மக்களின் உணர்ச்சிகரமான முடிவாகும். நடிகர் விஜயின் இளைஞர் பட்டாளம் சமூக வலைதளங்களிலும் நேரடி பிரச்சாரங்களிலும் காட்டும் தீவிரம் பழைய அரசியல் கணக்குகளை நிச்சயம் மாற்றி எழுதும். 50 வயதுக்கு மேற்பட்டவர்களின் பிடிவாதமான விசுவாசத்தை இளைஞர்களின் புதிய அலை முறியடிக்குமா என்பது 2026ஆம் ஆண்டின் மே மாதத்தில் தெரியவரும். அது உதயசூரியன் உதிப்பதோ அல்லது இரட்டை இலை மலர்வதோ அல்லது புதிய அரசியல் அத்தியாயத்தின் தொடக்கமாக கூட இருக்கலாம்னே சொல்லலாம். மக்களை, இந்த அரசியல் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை டெய்லி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.